بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله الحمد لله كفى والصلاة والسلام على سيدنا المصطفى أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. إن الله لا يغير ما بقوم حتى يغيروا ما بأنفسهم. صدق الله العليم. மாஷா அல்லாஹ், நம்ம தொடர்படியாக பலதரப்பட்ட விஷயங்களை பத்தி தொடர்ந்து நம்ம வார வாரம் பேசிக்கிட்டே வர்றோம். ஒரு சமூக கட்டமைப்புல வந்து ஒரு சமூக மாற்றம் என்பது உடனே ஏற்படாது. நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறது. ஒரு சமூக கட்டமைப்பை உருவாக்கப்படணும்னா அதற்கு நீண்ட இலக்கு வேணும், தொடர் பயணங்கள் வேணும், கடின உழைப்புகள் வேணும், நேர்மறையான சிந்தனைகள் வேணும். இவைகளை கொண்டுதான் நாம நம்முடைய சமூகத்தை, நம்முடைய வருங்கால சந்ததிகளை நாம வந்து பலமாக வலுவாக மாற்ற முடியும். ஒரு சமூக கட்டமைப்புல வந்து மிக முக்கியமான ஒரு பகுதிங்கிறது சட்டங்கள். நம்ம அதை அறிஞ்சாலும் சரி அறியாட்டியும் சரி, அது நம்முடைய வாழ்க்கையில டிஃபால்ட்டா இயற்கையாகவே அது கலந்துதான் இருக்கும் சட்டங்கள் அப்படிங்கிறது. அது ஷரியத் சட்டமாக இருந்தாலும் சரி, அது வந்து இந்திய அரசியலமைப்பு சட்டமாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு முஸ்லிம்கள் மீதும் அது இயற்கையிலேயே பிணைந்த சட்டங்களா தான் இருக்கும். அது ஒரு மனிதன் பிறந்திலிருந்து இறக்கும் வரை சட்டங்களோடு தொடர்புடையவனாகத்தான் இருக்கிறான். அவன் பிறக்கும் போது அவனுக்கு பர்த் சர்டிபிகேட் வாங்கணும், அவர் இறந்து போற பிறகு அவருக்கு டெத் சர்டிபிகேட் வாங்கணும். ஸோ சட்டம் என்பது வந்து நம்முடைய வாழ்க்கையில ஒரு இணைந்த ஒரு பகுதி. எந்த சமுதாயம், எந்த கம்யூனிட்டி சட்டங்களை அறிந்த கம்யூனிட்டியாக, சட்டங்களை அறிந்தவர்களாக மாறுறாங்களோ அவங்க தன்னுடைய உரிமைகளை, அவர்களுடைய சுதந்திரங்களை, அவங்களுடைய கலாச்சாரங்களை, வரலாறுகளை பாதுகாக்க முடியும். சட்டங்கள் தெரியாத சமூகம், நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள் என்ன, நமக்கு கொடுக்கப்பட்ட சுதந்திரங்கள் என்ன, நம்முடைய வரலாறுகள் என்ன, நம்முடைய கலாச்சாரங்கள் என்ன அப்படிங்கிறத அறியாத சமூகமாக ஒரு சமூகம் மாறிடுச்சு அப்படின்னு சொன்னா அதனுடைய அனைத்து விதமான சுகபோகங்களும் பறிக்கப்படும், உரிமைகளும் பறிக்கப்படும். அதனாலதான் சட்டத்துல ஒரு வார்த்தை இருக்குது, இக்னரன்ஸ் is not எக்ஸ்கியூஸ்ன்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றது ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்ப நான் ஒரு வண்டியில போய்கிட்டே இருக்கிறேன், எகுத்தாப்புல சிகப்பு லைட்ல சிவப்பு லைட் எரியுது, டிராபிக் லைட்டு. இப்ப டிராபிக் லைட் சிகப்புல ரெட்ல இருந்தும் நான் அதை தாண்டி போயிட்டேன்னு சொன்னா நம்மள வந்து நிச்சயமாக வந்து போலீஸ், டிராபிக் போலீஸ் வந்து புடிச்சு நிப்பாட்டுவாங்க. நிப்பாட்டி ஏன் நீங்க மாறி ரெட் லைட் போட்டிருக்கு, எதுக்கு வெளியே வந்தீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி கேட்ட உடனே நம்ம சொல்றோம், இல்ல இல்ல எனக்கு தெரியாது, ரெட்டுன்னா என்ன, ரெட் லைட் போட்டா தாண்டக்கூடாதா அப்படின்னு நம்ம கேட்டோம்னு சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. எனக்கு தெரியாது, அப்படி ஒண்ணு இருக்குதுலே எனக்கு தெரியாது அப்படின்னு ஒரு மனிதன் சொல்றாருன்னா அரசு ஏத்துக்காது, சட்டம் ஏத்துக்கொள்ளாது. என்ன சொல்லும்? இக்னரன்ஸ் is not excuse. எனக்கு தெரியாதுன்னு நீ சொல்றது ஏற்றுக்கொள்ளப்படாது, ஏன் நீ தெரிஞ்சுக்கல அப்படின்னு தான் கேட்கும். அப்ப நாம ஒரு விஷயத்தை ரொம்ப ஆழமாக நம்ம புரிஞ்சுக்கணும். நம்முடைய சட்டங்கள் என்ன, அது மார்க்க சட்டமாக இருந்தாலும் சரி, அது இந்திய சட்டமாக இருந்தாலும் சரி, ஒரு குடிமகனாக நம்முடைய நம்பிக்கை, நம்முடைய வாழ்க்கை முறைக்கு அல்லாஹ் கொடுத்த குர்ஆன, ஹதீஸ, அந்த வாழ்வியல் முறையை அறிவதும் நம் மீது கடமை. இந்த நாட்டினுடைய சட்டங்கள், இந்த ஜனநாயக நாட்டுல கட்டமைக்கப்பட்ட சில சட்டங்கள், அந்த சட்டங்களை அறிவதும் அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதும் நம் மீது ஒரு கடமை. நம்ம தெரியாம விட்டுட்டோம் அப்படின்னு சொன்னா, உதாரணமா மார்க்க சட்டங்களை நம்ம அறியல, மார்க்க சட்டங்களுடைய விளக்கங்கள் நமக்கு தெரியல அப்படின்னு சொன்னா நிச்சயமாக ஒரு உண்மையான இறைவனால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு அடியாராக நம்ம மாற முடியாது. இந்த உலகத்துல நிம்மதி இல்லாம மிக தான் போ தான் தான் தோன்றிய போக்குல வாழ்ந்து நம்மளும் சரியில்லாம நம்முடைய வருங்கால சந்ததிகளையும் சரியில்லாம ஆக்கிடுவோம். மாறாக இந்திய சட்டங்கள் தெரியல அப்படின்னு சொன்னா நம்முடைய உலகத்துல வாழும் போது நம்முடைய உரிமைகள், நம்முடைய சுதந்திரங்கள், நம்முடைய கலாச்சாரங்கள் இதை இழக்கக்கூடிய சமூகமாக நாங்க மாறிடுவோம். சோ வலது கையில நம்முடைய நம்பிக்கை சார்ந்த ஷரியத் சட்டமும், இடது கையில நம்முடைய நாட்டினுடைய அரசியலமைப்பு சட்டத்தையும் தூக்கி பிடிக்கக்கூடிய வருங்கால இளம் சமூகத்தை உருவாக்குவது நம்ம மீது நம் மீது மிகப்பெரிய கடமையாக இருக்குது. எனக்கு ஒண்ணு போதும் அப்படின்னு சொல்றது கூட, எங்களுக்கு ரெண்டுமே வேணும். சமநிலையில நம்ம இருக்கணும், சமநிலை வளர்ச்சியில இருக்கணும் அப்படின்னா எங்களுக்கு பல விஷயங்களை அறிந்தவர்களாக நம்ம இருக்கணும். எனக்கு இது மட்டும் போதும், எனக்கு இது மட்டும் போதும்னு வாழ்ந்துட முடியாது. உலகத்துல ஒரு மனிதன் வந்து எனக்கு இது தேவையில்லைன்னு வாழ முடியாது. உலகத்துல எல்லாமே ஒரு சார்பு விதிதான், எதையாவது சார்ந்துதான் நம்ம வாழணும். நமக்கு எல்லாமே தேவைப்படும். அதுல நல்லது எது, கெட்டது எது, உகந்தது எது, நமக்கு தேவையானது எது, முக்கியத்துவமானது எது, நம்ம எதை ரொம்ப அதிகமா தெரிஞ்சுக்கணும், எதை நம்ம அவசியமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற சூழலை அறிந்து பிரித்தறியக்கூடிய சமூகத்தை உருவாக்குவது நம் மீது மிகப்பெரிய கடமை. அசிய பெற்றோர்களாக இன்றைய கால சூழ்நிலையில நம்ம அறிவது மிக முக்கியமான விஷயம். சரி, இந்த மார்க்க சட்டத்துல நம்ம என்ன அறிஞ்சுக்கணும், அடிப்படையாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கறத முதல்ல நம்ம பார்ப்போம். இதை ரொம்ப அவசியமா நம்ம தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்மளால ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ முடியும். இந்த குர்ஆன், இந்த ஹதீஸ், நபியினுடைய வாழ்க்கை முறை நமக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சு, எல்லா நபிமார்களும் இந்த உலகத்துக்கு வந்து என்ன சொல்ல வந்தாங்க, எதை நிலைநாட்டுவதற்காக இஸ்லாமிய மார்க்கம் கட்டமைக்கப்பட்டுச்சு அப்படிங்கிற அடிப்படை கொள்கைகளை, அடிப்படை கொள்கை, அதுக்குள்ள நிறைய விஷயங்கள் பிரிவுகள் இருக்கும். ஆனா அடிப்படைகளை நம்ம ரொம்ப ஆழமா தெரிஞ்சுக்கணும். அடிப்படைகள் நமக்கு விளங்கிருச்சு, அடிப்படைகளை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா சின்ன சின்ன குட்டி குட்டி கருத்து விஷயங்கள், பிரிவுகள் இதெல்லாம் வந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், ஈஸியா விளங்கிக்க முடியும். சோ அடிப்படைகளை மட்டும் நம்ம ரெண்டு பகுதியிலையும் விளங்கிக்க முயற்சிக்கணும். சரி, இஸ்லாமிய ஷரியத்தினுடைய மார்க்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் என்ன அப்படின்னா, இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய அடிப்படை கொள்கைகள் மொத்தமே நாலு தான். இந்த நாளையுமே நம்ம விளங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா மாஷா அல்லாஹ் நம்ம ஒரு உண்மையான முஸ்லீமாக வாழ முடியும். அதை முழுமையாக பின்பற்றுறோம் அப்படிங்கிறது அல்லாஹுடைய பார்வையில இருக்கு. அதை நம்ம செஞ்சுதான் ஆகணும். அப்படி செய்யாம இருக்கும் போது நாங்க வந்து பலகீனமான சமூகமாக மாறிடுவோம். சோ நம்ம வந்து மென்டலி நம்ம ஸ்ட்ராங் ஆகணும், நம்ம வந்து சமூக ரீதியாக சோசியலி நம்ம ஸ்ட்ராங் ஆகணும். ரெண்டு நிலையிலையுமே நம்ம ஸ்ட்ராங் ஆகணும். அதாவது மன ரீதியாக, சமூக ரீதியாக, ரெண்டு ரீதியாகவும் நம்ம ஒரு வலுவான கம்யூனிட்டியா மாறணும் அப்படின்னா இஸ்லாமிய ஷரியத்தினுடைய அடிப்படைகளையும் விளங்கிக்கணும், இந்திய அரசியலமைப்பினுடைய அடிப்படைகளையும் விளங்கிக்கணும். அல்ஹம்துலில்லாஹ். இப்ப ரெண்டு பகுதிகளையும் ஒரு முஸ்லிம் ரொம்ப ஆழமாக புரிஞ்சுக்கணும். ஒன்று, இஸ்லாமிய ஷரியத்தினுடைய அடிப்படை கொள்கை அப்படிங்கிறது நாலு விஷயங்களை கொண்டுதான் கட்டமைக்கப்பட்டிருக்குது. ஒன்று வஹதானியத். நான் உங்களுக்கு இதை முன்னாடியும் சொல்லியிருக்கேன், இப்பயும் நான் சொல்றேன். முதலாவது வஹதானியத், ஏக இறை கொள்கை. இறைவன் ஒருவன் தான், என்னை படைத்தவன் ஒருவன் தான், அவனுக்கு இணையும் இல்லை துணையும் இல்லை, அவனுக்கு உருவம் இல்லை, அவன் உருவம் இல்லாத ஒரு இறைவன் என்னை படைத்தான் அப்படிங்கிற ஒரு ஆழமான வஹதானியத் அப்படிங்கிற கருத்து நம் மீது ரொம்ப ஆழமாக பதிவு செய்யப்படணும். அதுல ரொம்ப தெளிவாக நம்ம இருக்கணும். எந்த நிலையிலும் இந்த நிலையிலிருந்து நாங்க மாறிடக்கூடாது. என்னை படைத்தவன் ஒருவன் தான் அப்படிங்கிற மனநிலை எந்த நிலையிலும் மாறக்கூடாது. ஏன்னா குர்ஆனுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கை முறையில முதல் முறை முறையாக இஸ்லாத்தினுடைய பேசிக் ரொம்ப ஆழமான ஒரு கருத்தியல் அப்படிங்கிறது வஹதானியத்து தான். இந்த வஹதானியத்திலிருந்து எந்த நிலையில் நம்முடைய குழந்தைகளை இழந்துடக்கூடாது. ஈமானோடு வாழ்ந்து ஈமானோடு மரணிக்கக்கூடிய குழந்தைகளாக சமுதாயமாக நம்ம உருவாகணும். என்ன நடந்தாலும் சரி, உலகமே நம்மளை எதிர்த்து வந்தாலும், உலகமே நமக்கு எதிராக செயல்பட்டாலும், உலகமே நம்முடைய உலகத்தினுடைய அனைவரும் சேர்ந்து நம்முடைய ஈமானை பறிக்க நினைத்தாலும் நாம ரொம்ப தெளிவாக இருக்கணும். என்னை படைத்தவன் ஒருவன் தான், குல் ஹுவல்லாஹு அஹத் அல்லாஹு ஸமத் லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் அப்படிங்கிற இந்த ஆழமான கருத்தியலை, இந்த ஆழமான தத்துவத்தை நாமளும் விளங்கி நாம நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு, அவர்களுடைய சந்ததிகளுக்கு, அவர்களுடைய சந்ததிகளுக்கு நம்ம கொடுத்து கொண்டே இருக்கணும். ஷைத்தானுடைய மிகப்பெரிய சூழ்ச்சியே மனிதனை அவனுடைய ஈமானிலிருந்து விலக்குவதுதான். அதற்குத்தான் பல விஷயங்களை செய்யறான். அரசியல் மோகங்கள், உலகத்தினுடைய மோகங்கள், அரசியல் அதிகாரங்கள், பயமூட்டுதல், சட்டங்கள் மூலமாக மனிதனை அடிமைப்படுத்துதல், இப்படி பலதரப்பட்ட விஷயங்களை கொண்டு மனிதனை ஷைத்தான் தனக்கு அடிமையாக ஆக்க முயற்சிக்கிறான். அதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். எந்த நிலையிலும் நாங்கள் எங்களுடைய ஈமானை இழக்க மாட்டோம், எங்களுடைய ஈமானை நாங்கள் இழந்து விட மாட்டோம் எந்த நிலையிலும். அது ஆசைகளை காட்டி, இன்பங்களை காட்டி, மோகங்களை காட்டி, உலகத்தினுடைய சுகங்களை காட்டி எங்களை ஈர்க்க நினைத்தாலும், அல்லது அதிகாரங்களை காட்டி பயமுறுத்தி ஆயுதங்களை காட்டி எங்களை அடிமைப்படுத்த நினைத்தாலும் நாங்க ரெண்டுக்குமே அடங்க மாட்டோம். இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல மூழ்கவும் மாட்டோம், இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களுக்கு பயப்படவும் மாட்டோம். நாம எங்களுடைய உரிமை, எங்களுடைய சுதந்திரம், எங்களுடைய ஆழமான கருத்தியல் அப்படிங்கிறது எங்கள் இறைவன், நாங்கள் ஒருவனை தான் வணங்குவோம். குல் ஹுவல்லாஹு அஹத். எங்களுடைய ஈமான நாங்க ஒருபோதும் இழந்துட மாட்டோம். எங்களுடைய ஈமானுக்கு எந்த விதமான மோசமான நிலைக்கும் நாங்க காரணமாக மாட்டோம் அப்படிங்கறதுல நாம ரொம்ப தெளிவாக இருக்கணும். இதான் இஸ்லாமத்தினுடைய அடிப்படை, இதான் மூலக்கூறு, இஸ்லாத்தினுடைய பேஸ் அடிப்படை இதுதான். இது ரொம்ப ஆழமா நம்ம விளங்கிக்கணும். இதுக்குள்ளதான் இபாதத் இருக்குது, களிமா இருக்கு, தொழுகை இருக்கு, நோன்பு இருக்கு, ஜகாத் இருக்கு, ஹஜ் இருக்குது. ஈமானுங்கிறது எழுபத் எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை கொண்டது. அதுல ஒழுக்கம் இருக்கும், அன்பு இருக்கும், விட்டு கொடுத்தல் இருக்கும், பாசம் இருக்கும், மன்னித்தல் இருக்கும், எல்லாமே ஈமானுக்குள்ள இருக்கும். ஈமானுங்கிறது வெறுமன அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு என்ற களிமா மட்டும் அல்ல. ஈமானுங்கிறது களிமா தான் அடிப்படை பேஸ். அதுக்கு கீழே நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கும். ஒரு மனிதன் ரோட்ல நடந்து போறான், ரோட்ல ஒரு பெரிய கல்லு கிடக்கு, இல்ல ஒரு முள் செடி கிடக்கு, முள்ளு கிடக்குது. அது நடந்து போனா மனிதர்களுக்கு வந்து அது கால்ல குத்திரும், அடிபட்டுரும், அது மனிதனுக்கு தீங்கு விளை வச்சிரும். அப்படின்னா ஒரு மனிதன் அந்த கல்லையோ அந்த முள்ளையோ எடுத்து ஓரமாக போடுறான் அப்படின்னா இதுவும் ஈமான்ல ஒரு பகுதி தான், இதுவும் ஈமான்ல ஒரு பகுதி தான். ஒரு மனிதன் நடந்து போய்கிட்டு இருக்கான், ஒரு மனிதன் வந்து பெக்கர்ஸ், ஒரு யாசகர் வந்து யாசகம் கேட்டு நிக்கிறார், வயிற்று பசியோட நிக்கிறார், சாப்பாட்டுக்கு வழி இல்ல, மயக்கமான நிலையில நிக்கிறார். அவருக்கு நம்ம உணவு வாங்கி கொடுத்து ஒரு தண்ணீர் வாங்கி கொடுத்தாலும் அதுவும் ஈமான்ல ஒரு பகுதி தான். நம்ம வீடுகள்ல வெயில் காலங்கள்ல பறவைகள், ஆடு மாடுகள், கோழிகள் எல்லாம் அப்படியே வெயில்ல தண்ணி கிடைக்காம கஷ்டப்படுது. ஒரு மனிதன் இதை பார்த்து அழகான முறையில ஒரு பவுல் எடுத்து அதுக்கு தண்ணி ஊத்தி ஒரு குருவிக்கு, ஒரு கோழிக்கு, ஒரு ஒரு சின்ன சின்ன பூச்சிகளுக்கு தண்ணீர் கொடுக்கிறான். இதுவும் ஈமான்ல ஒரு பகுதி தான்.
ஈமான்ங்கிறது எழுபதுக்கும் மேற்பட்ட கிளைகளை உடையது. அப்ப இந்த ஈமான் அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக நாங்க புரிஞ்சுக்கணும். இத புரிதலை கொண்டு இதை புரியத்தான் எல்லா நபிமார்களும் வந்தாங்க. இதை புரியத்தான் குர்ஆன் கொடுக்கப்பட்டுச்சு. இதை புரியத்தான் இமாம்கள் மதரசாக்கள்ல ஓதுறாங்க. அப்ப நாம ஈமானுங்கிற ஆழமான கருத்தியலை புரிஞ்சுக்கணும். இது ஒன்று. ரெண்டாவது மிக முக்கியமான பகுதி ரிசாலத். வேதங்களை பாதுகாக்கணும். குர்ஆனுக்குன்னு சில கடமைகள் நமக்கு கொடுக்கப்பட்ட வேதம், கைடன்ஸ், ஹுதல் லின்னாஸ். குர்ஆன் என்பது நமக்கு மட்டும் வேதம் அல்ல, முழு உலகத்திற்கும் வேதம். ஏற்றுக்கொள்றாங்க, ஏற்றுக்கொள்ளாம போறாங்க, அது வேற விஷயம். நம்ம முன்னாடி ஏற்றிருக்கிறோம், அவங்க பின்னாடி ஏற்றுக்கொள்வாங்க. ஆனா உண்மை என்னன்னா, அந்த குர்ஆனை பாதுகாக்க வேண்டிய, அந்த குர்ஆனை படிக்க வேண்டிய, விளங்க வேண்டிய, ஆய்வு செய்ய வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்குது. குர்ஆனை ஒருபோதும் நாங்க விட்டுறக்கூடாது. குர்ஆன் எங்களுடைய வலது கையில எப்பயுமே இருந்து கொண்டே இருக்கணும். குர்ஆனை கொண்டுதான் நாங்க பலமான சமூகமாக மாற முடியும். குர்ஆனை ஒருபோதும் நம்ம இழந்துடக்கூடாது. எந்த நிலையிலும் குர்ஆனை விட்டு கொடுக்க முடியாது நம்ம. அப்ப அதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். மூன்றாவது ஷரியத். இந்த வாழ்க்கை குர்ஆன் என்ன சொன்னுச்சோ அதை வாழ்க்கையாக வாழ முயற்சிக்கணும். குர்ஆனுங்கிறது எழுத்து வடிவத்தில் இருக்குது. அல்லாஹ் ஒரு விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுக்கிறான். ஷரியத் என்பது அதை எப்படி வாழணும், எப்படி பேசணும், எப்படி நடக்கணும், எப்படி கல்யாணம் முடிக்கணும், எப்படி குழந்தைகள் பெற்றுக்கணும், எப்படி சம்பாதிக்கணும், எப்படி செலவு செய்யணும். ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து அவன் இறக்கும் வரை எல்லா விஷயங்களையும் ரொம்ப ஆழமாக, தெளிவாக, புரிதலோடு இலகுவாக சொல்லக்கூடிய ஷரியத் அப்படிங்கிறத விளங்கணும். ஓகே, இது ரொம்ப ஆழமா புரிஞ்சுக்கணும். மற்ற சட்டங்களுக்கும் ஷரியத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னா, மனிதன் எங்கெல்லாம் தவறு செய்வான், எங்கெல்லாம் அவனை திருத்தணும் அப்படிங்கிறத ப்ரொகாஷனாக, அதாவது முன்னையாகவே அல்லாஹு தாலா குர்ஆன்ல நமக்கு சொல்லி கொடுக்கிறான். சட்டம் என்பது மனிதன் தவறு செய்த பிறகு அவன் எப்படி திருந்தணும் அப்படிங்கிற சட்டங்கள் இயற்றப்படுது. Divine law, man made law, இறைவனால் இயற்றப்பட்ட சட்டம், மனிதனால் கொண்டு வரப்பட்ட சட்டம். அப்ப ஷரியத் என்பது நம்ம உயிருக்கு மேலாக, அது ஒரு வழிமுறை, வாழ்க்கை முறை. அந்த ஷரியத்தை வாழ்ந்து காட்டுதான் எல்லா நபிமார்களும் உலகத்துக்கு வந்தாங்க. இதை ரொம்ப ஆழமா நாங்க புரிஞ்சுக்கணும். நாலாவது ஆகிரத். இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, இந்த உலக வாழ்க்கை நிரந்தரம் அல்ல, மறுமைதான் நிரந்தரம். மறுமைதான் நிரந்தரம்ங்கிற ஆழமான கருத்தியல நம்ம இருக்கணும். அந்த உலக வாழ்க்கைக்கு பிறகு ஒரு கேள்வி கணக்கு இருக்குது, நாம அதுக்கு பதில் சொல்றணும். இந்த உலக வாழ்க்கை என்பது ஒரு சோதனை களம். இங்க எல்லாரும் மௌத்தா போவோம், எல்லாரும் எழுப்பப்படுவோம் அப்படிங்கிற தெளிவு பார்வை நமக்கு வேணும். இது மிக முக்கியமான, இது ஷரியத். இந்த நான்கு விஷயங்களையும் நீங்க ஆழமா புரிஞ்சுக்கணும். நீங்களும் புரிஞ்சுக்கணும், உங்க பிள்ளைங்க, கணவர், நண்பர்கள் எல்லாத்துக்கும் சொல்லி கொடுக்கணும். இது ஒரு பகுதி. இதை அறிவதை கொண்டுதான் நாம் உண்மையான முஸ்லீமாக மாற முடியும்.
சுருக்கமாக சொல்லணும்னா மனித மனிதனுடைய அடிப்படையே தன்னுடைய இறைவனை, தன்னை படைத்தவனை ஏற்றுக்கொள்ளுதல் தான். இது ஒரு பகுதி. இரண்டாவது பகுதி அப்படிங்கிறது இந்திய அரசியலமைப்பு சாசனம். உலகத்திலேயே மிகப்பெரிய அரசியல் சாசனத்தை கொண்ட ஒரு மிகப்பெரிய நாடு இந்தியா. கிட்டத்தட்ட அது ஆரம்பிக்கப்படும் போது இந்திய அரசியல் சாசனம் வந்து முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆர்டிகளை கொண்ட மிகப்பெரிய ஒரு கான்ஸ்டிடியூஷனை கொண்ட ஒரு நாடு இந்தியா. இந்த நாட்டுல இந்த முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆர்டிக்கல் அரசியல் சாசனம்ங்கிறது நான்கு பகுதிகளை கொண்டு புரிஞ்சுக்கலாம். இந்த நான்கு பகுதிகள் தான் இந்திய அரசியல் சாசனம். ஒன்று முகப்புரை, அடிப்படையானது ஒன்று முகப்புரை, அதாவது பிரியாம்புல்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்திய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படையான பகுதி, முகப்புரை அப்படின்னு சொல்லுவாங்க, பிரியாம்புல். ரெண்டாவது முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு ஆர்டிக்கலை அடிப்படையாக கொண்ட சட்டத்திட்டங்கள், ஷரத்துக்கள். மூணாவது வந்து பன்னெண்டு ஷெடியூல்களை கொண்டிருக்கிறோம். நாலாவது இருபத்தி நாலு பகுதிகளை கொண்டு கட்டமைக்கப்பட்ட ஒரு அடிப்படையான மிகப்பெரிய அரசியல் சாசனம் தான் இந்திய அரசியல் சாசனம். இது பல நாடுகளுடைய சட்டங்களை தொகுத்து உருவாக்கப்பட்ட ஒரு சட்ட புத்தகம். ஆக்சுவலா இப்ப இந்த சட்ட புத்தகத்துல பொதுமக்கள் நாம எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை. அடிப்படையான ஒரு ஆறு விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். நான்கு மிக முக்கியமான பகுதிகளை கொண்டு இந்திய அரசியல் சாசனம் கட்டமைக்கப்பட்டிருக்குது. அந்த அரசியல் சாசனத்துக்குள்ள ஆறு மிக முக்கியமான ஷரத்துக்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். முதலாவதாக முகப்புரை, பிரியாம்புல். முகப்புரை, பிரியாம்புல், அதாவது இந்திய அரசியல் சாசனம் அப்படிங்கிறது எப்படி கட்டமைக்கப்பட்டிருக்குது, அதனுடைய அடிப்படையான விஷயங்கள் என்ன, நம்ம நாடு இருக்குல்ல இந்திய நாடு, இந்த இந்திய நாட்டினுடைய முழு பெயர் என்ன அப்படிங்கிறத முகப்புரையில தான் கூறப்படுது. நம்முடைய நாட்டினுடைய முழு பெயர் sovereign socialist secular democratic republic of India. இந்த எல்லாத்தையும் கொண்டதுதான் இந்த இந்திய நாடு அப்படிங்கிறத ரொம்ப ஆழமாக நம்ம புரிஞ்சு புரிஞ்சுக்கணும். இந்த ஆறு சட்டங்கள் என்ன? ஒண்ணு முகப்புரையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அடிப்படையாக, அதுதான் நம்முடைய ரூ, அதான் சொல்றாங்க இந்த சோல் ஆஃப் கான்ஸ்டிடியூஷன் சொல்றாங்க. நேரு அவர்கள் சொல்லுவாங்க, இந்த preamble is a soul of constitution. Preamble அப்படிங்கிறது தான் இந்திய அரசியலமைப்பு சாசனத்தினுடைய உயிர் அப்படின்னு சொல்லுவார். அதுலதான் ஜஸ்டிஸ், நேர்மை, லிபர்ட்டி, சுதந்திரம், ஈக்குவாலிட்டி, அதாவது எல்லாத்துக்கும் சரிசமமான வாழ்க்கை முறை, ஃப்ரெட்டர்னிட்டி, எல்லா சகோதரத்துவம், இப்படிங்கிற ஆழமான கருத்தியல் எல்லாம் ரொம்ப ஆழமாக பேசப்பட்ட ஒரு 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 முறைதான் இந்த பிரியாம்புல் அப்படிங்கிறது. இந்த பிரியாம்புல நம்ம தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் முழுமையாக நாங்க இந்தியாங்கிற ஒரு நாட்டினுடைய ஜனநாயகத்தை புரிஞ்சிக்க முடியும், இல்லைன்னா புரிஞ்சிக்க முடியாது. இது முதல் விஷயம்.
ரெண்டாவது பகுதி அப்படிங்கிறது வந்து நம்முடைய குடியுரிமை சட்டம். குடியுரிமை, இந்த நாட்டுல நம்ம பிரஜைகளாக இருக்கிறோம், சிட்டிசனாக இருக்கிறோம். எந்த அடிப்படையில நம்ம சிட்டிசனாக இருக்கிறோம்? இந்த நாட்டிலிருந்து நம்மளை எந்த யாராலும் விலக்க முடியாது, தூரமாக்க முடியாது. நீ இந்த நாட்டுக்கு சொந்தக்காரன் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஏன்னா எங்களுடைய முன்னோர்கள் இந்த நாட்டுலதான் வாழ்ந்தாங்க, இங்கதான் பிறந்தாங்க, இங்கதான் இறந்தாங்க, இங்கதான் அடக்கம் செய்யப்பட்டாங்க. நாம துருக்கியில இருந்தோ சவுதியில இருந்தோ வரல, நாம இந்த நாட்டினுடைய மண்ணினுடைய பிரஜைகள். எங்களுடைய தாத்தா, தாத்தாவுடைய தாத்தா ராமசாமி, குப்புசாமி, முனுசாமியத்தான் இருந்திருப்பாரு. அதை ரொம்ப தெளிவாக இருக்கணும். நாங்க இந்த மார்க்கத்தை எங்களுக்கு புரிச்சிச்சு, இங்க வரக்கூடிய சுதந்திரங்கள், உரிமைகள், இங்க வந்து இஸ்லாமிய மார்க்கத்தில் இருக்கக்கூடிய நடைமுறைகள் எங்களுக்கு பிடித்ததால் நாங்க அதை ஏற்றுக்கிட்டோம். சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம், சமநிலை வாய்ப்பு, வேலை வாய்ப்பு, இப்படி ஆழமான சிந்தனைகளை கொண்ட அந்த இஸ்லாமிய மார்க்கத்தை நாங்க ஏற்றுக்கொண்டோமே தவிர இந்திய நாடு எங்களுடைய நாடுதான், இந்த நாடு எங்களுடைய நாடுதான், எங்க மண், எங்க மக்கள் அப்படிங்கிற ஆழமான கருத்தியலை நாங்க சமூகத்துக்கு சொல்லணும். மூன்றாவது அடிப்படை உரிமைகள், கடமைகள். இந்த நாட்டுல எங்களுக்கு சில அடிப்படையான உரிமைகள் கொடுக்கப்பட்டிருக்கு. பேச்சு சுதந்திரம், எழுத்து சுதந்திரம், வழிபாட்டு சுதந்திரம், பள்ளிவாசல்கள் கட்டக்கூடிய சுதந்திரம், மதரசாக்கள் நடத்தக்கூடிய சுதந்திரம், எல்லா சுதந்திரங்களும் எங்களுக்கு இருக்குது. நல்லா ஒண்ணு எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அரசியல்வாதிகள் மாறிக்கொண்டே இருப்பாங்க, கட்சிகள் மாறிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு பெரிய பந்து எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் ஒரு நாள் கீழே விழுந்துதான் ஆகணும். உலகத்துல எல்லாரும் மேலேயே இருக்க மாட்டாங்க, கீழே வந்துதான் ஆகணும். வெற்றியும் தோல்வியும் இங்க நடக்கத்தான் செய்யும். சில பேர் வெற்றி பெறுவாங்க, சில பேர் தோல்வி அடைவாங்க. தோல்வி அடைவாங்க, வெற்றி அடைவாங்க, வெற்றி அடைகிறவங்க தோல்வி அடைவாங்க. அப்ப அந்த நிலையில நாம ரொம்ப ஒரு ஆழமான கருத்தியல் நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது, நம்ம சட்டங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். சட்டங்கள் மாற்ற முடியாது, சட்டங்களை யாரும் மாற்ற முடியாது. அதுல ரொம்ப தெளிவாக இருக்கணும். நம்ம அரசியல்வாதிகள் மாறுவாங்க, இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு இறந்து போயிருவாங்க, காணா போயிருவாங்க, இல்லாம போயிருவாங்க, ஜெயில தூக்கி வைக்கப்படுவாங்க, எல்லாம் மாறும். அரசியல்வாதிகள் மாறுவாங்க, ஆனா நம்முடைய சட்டங்கள் மாற்றப்படாது. அந்த உரிமைகள், நமக்கு கொடுக்கப்பட்ட உரிமைகள், அதை நாங்க பாதுகாக்கணும், அதை நாங்க சமூகத்துக்கு எடுத்து வைக்கணும். இது அடிப்படை உரிமை. நாலாவது அரசு நெறிமுறை கோட்பாடுகள். அரசுக்குன்னு சில நெறிமுறை கோட்பாடுகள். அனைவருக்கும் கல்வி, மது அருந்தக்கூடாது, எல்லாத்துக்கும் உதவி செய்யணும், சமநிலை வேலை வாய்ப்புகள், ரிசர்வேஷன், ஏழைகளுக்கு உதவி செய்யணும், இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிற அரசு நெறிமுறை கோட்பாடுகள், டைரக்டிவ் பிரின்சிபல் ஆஃப் ஸ்டேட் பாலிசின்னு சொல்லுவாங்க. அந்த fundamental rights as well as directive state policy. இந்த ஸ்டேட் பாலிசி என்னென்ன சொல்லுது அப்படிங்கறத ரொம்ப ஆழமாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அதை ரொம்ப அவசியமா தெரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு பகுதிகளிலையும் அரசினுடைய கடமைகள் என்ன, அனைவருக்கும் ஹெல்த் கொடுக்கிறது அரசனுடைய கடமை. அனைவருக்கும் கல்வியை கொடுப்பது அரசனுடைய கடமை. அனைவருக்கும் சரியான வாழ்க்கை முறையை கொடுப்பது அரசனுடைய கடமை. அனைவருக்கும் சமநிலையை கொடுப்பது அரசனுடைய கடமை. சமூக நீதியை பாதுகாப்பது அரசனுடைய கடமை. இந்த அரசனுடைய கடமைகள் என்னங்கிறது பொதுமக்கள் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி எப்ப நம்ம பொதுமக்கள் தெரிஞ்சுக்கிறோமோ அப்பதான் நம்முடைய உரிமைகளை, சுதந்திரங்களை, வரலாறுகளை பாதுகாக்க முடியும். இல்லைன்னா பாதுகாக்க முடியாது. ஐந்தாவது, மத்திய மாநில அரசு உறவுகள். ஒரு மத்திய அரசு மாநில அரசுக்கும் உறவுகள் என்ன, மத்திய அரசினுடைய உரிமைகள் என்ன, மாநில அரசினுடைய உரிமைகள் என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்தியாங்கிறது கூட்டாட்சி தத்துவம், பெடரலிசம். இது இது வந்து தனிமனியா தனி மனிதனாக எதையும் இங்க சாதிக்க முடியாது. பெடரலிசம். இந்த பெடரலிசத்தை எப்படி பாதுகாக்கணும், கோலியேஷன், கூட்டு அரசு இது அப்படிங்கிறத நாங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் சேர்ந்துதான் இந்தியா அப்படிங்கிறத மக்களுக்கு நாங்க புரிய வைக்கணும். இறுதியாக தேர்தலில் வாக்களிக்கும் உரிமை. எல்லா நிலையிலும் ஓட்டு போடணும். அந்த ஓட்டு போடுறதுல நம்ம எந்த நிலையிலும் பின்வாங்க கூடாது. இஸ்லாமிய சமூகத்தினுடைய ஒரு பெரும் பலகீனமாக நாங்க பாக்குறது ஓட்டு போடுறதுல மிகப்பெரிய பலகீனம். நூறு பேத்துல கிட்டத்தட்ட முப்பது முப்பத்தஞ்சு பேத்துக்கு ஓட்டு ஐடியே கிடையாது. எழுபது பேர் தான் ஓட்டு போட போறாங்க. அந்த எழுபது பேர் ஓட்டு போடுறதுல முப்பத்தஞ்சு பேர் ஓட்டு போடுற அன்னைக்கு வர்றதில்ல. எனக்கு வேலை இருக்கு, வெளியூர்ல இருக்கேன், அங்க இருக்கேன், இங்க இருக்கேன், வியாபாரம் செய்யறேன், நான் அங்க போயிட்டு இங்க போயிட்டு ஓட்டு போட வர்றதில்ல. முப்பத்தஞ்சு பேர் தான், நாற்பது பேர் தான் ஓட்டு போட வர்றான். சரியான கடமைகளை நம்ம நிறைவேற்றாம அந்த ஓட்டு போடுறதுல நம்ம சரியான விஷயங்களை சரியான முறையில நம்ம வந்து நம்முடைய கடமைகளை நிறைவேற்றுறது இல்ல. பல நிலைகள்ல, பல பஞ்சாயத்துகள்ல, பல டவுன்ஷிப்ல, பல எம்எல்ஏ எலெக்ஷன்ஸ்ல, பல எலெக்ஷன்ஸ்ல நம்ம சரியான நம்ம ஓட்டுகளை, நம்முடைய நம்முடைய அந்த வாக்குச்சீட்டுகளை சரியாக போடாம இருக்கிறதுனால தான் பலதரப்பட்ட பாதிப்புகள், பலதரப்பட்ட உரிமைகள் பறிப்புகள், கலாச்சார மாற்றங்கள், நம்முடைய வரலாறுகள் இல்லாம ஆக்கப்படுறதுக்கு காரணமே யாரு எங்க உரிமைகள் இருக்கப்படணுமோ அங்க இருக்கப்படணும். உதாரணத்துக்கு இந்தியாவுடைய பார்லிமெண்ட்ல ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சீட் இருக்குன்னா கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு கோடி முஸ்லிம்கள் இருக்கும். இருபத்தஞ்சு கோடி முஸ்லிம்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் நம்முடைய பங்களிப்பு என்ன? ஐநூத்தி நாற்பத்தஞ்சு சீட்ல பார்லிமெண்ட்ல கிட்டத்தட்ட எழுபதுல இருந்து எண்பது சீட்டுன்னு சொல்லப்படுது. எழுபத்தி ஆறு சீட்டு எங்களுடைய பங்களிப்பு. நாங்க பார்லிமெண்ட்ல எழுபத்தி ஆறு பேர் இருக்கோமா, லோக்சபால இருக்கிறோமானா இல்ல. இருபத்தஞ்சு பேர், இருபது பேர், இருபத்தஞ்சு பேர், முப்பது பேருக்கிட்ட மேல தாண்டவே மாட்டிக்கிறோம். ஆனா எங்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ் எழுபத்தி ஆறு ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கணும். ஆனா இருக்கிறது இல்ல நம்ம. அப்ப எவ்வளவு பலகீனம் அடைகிறோம். நம்முடைய குரல்களை, நம்முடைய உரிமைகளை எப்படி பேசுவோம், வெளிப்படுத்துவோம்? வெளிப்படுத்த முடியாது. அதனால கம்பல்சரி வந்து நம்முடைய வாக்குச்சீட்டுகளை, நம்முடைய ஓட்டுகளை சரியான முறையில நம்ம போடுவதற்கு, ஹண்ட்ரட் பர்சன்ட் போடுவதற்கு மக்களுக்கு விழிப்புணர்வு கொடுக்கணும். இந்த ஆறு விஷயங்களை கொண்டுதான் இந்த இந்திய அரசியல் சாசனத்தில் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு செயல்படும் போது மாஷா அல்லாஹ் ஒரு வலிமையான சமூகமாக மாறுவோம். சோ நம்ம ரொம்ப திரும்ப நான் உங்களுக்கு சின்ன எக்ஸ்பிளனேஷன் கொடுக்கறேன். ஒரு சமநிலை வளர்ச்சி நமக்கு தேவை.
எங்களுக்கு ஷரியத் போதும், எங்களுக்கு நாட்டினுடைய சட்டங்கள் தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. எங்களுக்கு நாடு மட்டுமே போதும், ஷரியத் தேவையில்லைன்னு சொல்ல முடியாது. இந்த ரெண்டுமே கட்டமைக்கப்பட்டது, ரெண்டுமே நமக்கு அவசியம் தேவை அப்படிங்கறத நாங்க புரிஞ்சுக்கணும். அப்படி புரிஞ்சுக்கிட்டு வருங்கால சமுதாயத்தை, நம்முடைய இளைஞர்களை, நம்முடைய குழந்தைகளை, நம்முடைய ஜெனரேஷனை உருவாக்கும் போதுதான் அவர்கள் தன்னுடைய உரிமைகளை, சுதந்திரங்களை அடைந்தவர்களாக மாறுவாங்க. இல்லைன்னா நாம இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது ஒன்று இந்த உலகத்துல உலக இன்பங்கள்ல மூழ்கி போன மூழ்கி போன சோம்பேறிகளை விட்டு போயிருவோம். இந்த உலகத்தினுடைய இன்பங்கள்ல சுகங்கள்ல மூழ்கி போன சோம்பேறிகளை விட்டு போயிருவோம். அல்லது இந்த உலகத்தினுடைய அதிகாரங்களுக்கு பயந்து அடங்கி ஒடுங்கி வாழக்கூடிய அடிமைகளை விட்டுட்டு போயிருவோம். இந்த ரெண்டையுமே நம்ம செய்யக்கூடாது. எல்லா நிலையிலும் வலுவான, வலிமையான, ஈமானிய உணர்வுள்ள, கல்வி ஆளுமை உள்ள, சமூக பொறுப்புள்ள வருங்கால சமூகத்தை உருவாக்குவதுதான் இன்றைய முஸ்லிம்கள், இந்தியாவுடைய இன்றைய முஸ்லிம்களுடைய மிகப்பெரிய பொறுப்பு. அந்த பொறுப்பை நம்ம தெளிவான முறையில உணர்ச்சி வசப்படாம, அறிவு வசப்பட்டு, ஆத்திரப்படாம, அமைதியான முறையில, பொறுமையை இழந்து செயல்படாம, பொறுமையோடு எல்லா நிலையிலும் திட்டங்கள் போட்டு ஒரு சமூக கட்டமைப்பை நம்ம உருவாக்கணும் அப்படிங்கிற உணர்வுகளை நாம நம்முடைய வருங்கால சந்ததிகளுக்கு கொடுக்கணும். அல்லாஹ் நம்ம அனைவர்களையும் பாதுகாக்கணும், உதவி செய்யணும். ஜஸாக்குமுல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.